வக்கரமா? இப்போ வக்கரம் என்பது
சூரியன் வந்து பார்வை கொடுக்கும்.
என்ன சொல்லுங்க? கேள்வி நல்லா கரெக்டாக இருக்கணும்.
அது அந்த வக்ரம் வக்ரம் ரெண்டு கற்றுப்படி அதுக்கு என்ன அர்த்தம்?
வக்கரம் என்பது என்ன அப்படின்னா, வக்கரம் வந்து
இப்போ லக்னத்துல வந்து குரு இருந்து திக்பலன்னு சொல்றோம் இல்லைங்களா ஐயா?
குரு
குரு லக்னத்துல இருந்தா திக்பலன்னு சொல்றோம். அதே குரு வந்து வக்ரம் ஆயிட்டாக்கா எப்படி பலன் மாறிடுங்களா? எப்படி
ஒன்றும் மாறாது. அப்போ திக்பலம் உண்டு, கண்டிப்பாக உண்டு, இல்லைன்னே சொல்ல முடியாது.
திக்பலம் உண்டு?
வந்து போ, வக்ரம்னா வந்து வந்து போ.
ஆமாம், கண்டிப்பாக உண்டு. வக்கரம் என்பது என்ன அப்படின்னா, இப்போ நான் இங்கே உக்காந்துன்னு பின்னாடி திரும்பி பார்க்குற மாதிரி அர்த்தம்.
வக்கரம்
உக்காங்கிற இடம் சேமு, பட் இங்கே பார்வை வந்து பின்னாடி பார்க்குறேன், அவ்வளோதான், முன்னாடி பார்க்கல, அவ்வளோதான் வக்கரமே தவிர அதுக்காக நான் இடத்த மாறல.
சிந்தனை பூரா பின்னால பின்னாடி
வக்கரம்னா சிலர் வந்து டோட்டலாக மாறி ராசியே மாற்றிடுவாங்க. லக்கணத்தில் ஒரு கிரகம் வக்கரம் ஆயிடுச்சுன்னா அதை தூக்கி 12ல் போட்டுட்டு பலன் சொல்லு கரெக்டாக வரும்னுவாங்க. அதெல்லாம் தப்பு,
அது
தப்பு.
ஒர்க் அவுட் ஆகாது. வக்கரம் என்பது என்னென்னா, ப்ராக்டிக்கலி பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து பார்க்கும்போது கிரகங்கள் வந்து பின்னோக்கி நகர்வதாக பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு மாயை தோற்றம், அவ்வளோதானே தவிர உண்மை தோற்றம் கிடையாது. உண்மை தோற்றம் வந்து எந்த கிரகமுமே பின்னாடி வந்ததே கிடையாது. முன் வைத்த காலை பின் வைக்கிறதே கிடையாது. எந்த கிரகமுமே, எந்த கிரகத்துக்கும் ரிவர்ஸ் எஃபெக்டே கிடையாது. பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த 360 டிகிரியில் பூமியும் சுற்றி கொண்டு இருக்கிறது, கிரகங்களும் சுற்றி கொண்டு இருக்கிறதுனால நமக்கு வக்கரம் மாதிரி தெரிகிறது, அவ்வளோதானே தவிர வக்கரம் இல்லை.
தெரியுது,
அதனால் வக்கரத்துக்கு வந்து எஃபெக்ட் நிறைய கொடுத்துடக்கூடாது. வக்கரம் என்பது என்னென்னா பின்னோக்கி பார்ப்பாங்க, ரொம்ப காஷனாக இருப்பாங்க. இப்போ லக்னத்தில் குரு இருக்குதுன்னா நீங்கள் எல்லாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பிட மாட்டீங்க, அவ்வளோதான். இப்போ பொதுவாக வந்து லக்னத்தில் குரு இருக்கிறவன், லக்னத்தில் குரு இருந்தவன் சந்தேக பேர் வழின்னு அர்த்தம், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அப்போது வக்கரம் பெற்று வரும்போது இவரை வந்து வெறும் சந்தேகப்படாமல் இவர் ஆன்டியாக ஏதாவது பண்ணியிருப்பாரா, இவர் இது வரைக்கும் தப்பு ஏதாவது பண்ணியிருப்பாரா, இவர் வந்து என்னென்ன தவறுகள் செய்திருப்பார், இந்த சிந்தனை வந்து மைண்டில் ஓடும். இவர் நல்லவர் மாதிரி பேசுகிறாரு, கெட்டவராக இருப்பாரா? ஸோ இந்த சிந்தனையெல்லாம் வந்து லக்ன வக்கரம் வந்து காட்டும் அப்படின்னு அர்த்தம்.
புரியுது.
அது குருவாக இருந்துச்சுன்னா இன்னும் மோசமாக காட்டும், சனியாக இருந்துச்சுன்னா இன்னும் டேமேஜ், டோட்டல் டேமேஜாக காட்டும். லக்னத்தில் சனி வக்கரம் இருந்துச்சுன்னா யாரையுமே நல்லவன் இல்லை அப்படின்னு காட்டும், எல்லாமே அயோக்கியன் அப்படின்னு சிந்தனைக்க சொல்லுவோம். ஏன்னா நீ நினைக்க சொல்லும். ஆனால் குருவும் ஏறக்குறைய சனி மாதிரி, சனியினுடைய கேரக்டரில் பாதிக்கு மேலே குரு கிட்ட இருக்குது. என்ன மெத்தனம், அந்த ஸ்லக்கிஷ்னஸ்ஸு எல்லாமே குரு கிட்ட நிறைய இருக்கும். அப்போ குருவை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவுக்கு வேலை கொடுத்துனே இருக்கணும். குருவுக்கு வேலை கொடுத்துனே இருந்தாருன்னா அவர் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், அவ்வளோதான்.
ஸோ அதனால் வக்கரம் என்பது வந்து ஒரு பெரிய ஹை வேரியேஷன். நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க வக்கரம் ஆயிடுச்சு அப்படின்னா சிந்திக்கிறோம், இப்படி பின்னாடி உட்காந்த இடத்துலேருந்து பின்னாடி திரும்பி பார்க்குறோம்.
திரும்பி
பின்னாடி திரும்பி பார்க்க, இப்போ நேராக பார்க்கறதுக்கு பதில் நம்மளுடைய பார்வையை பின்னாடி திரும்பி செக் பண்ணுறோம், whether we are in safe or not அப்படின்னு அந்த செக் பண்ணுறது தான் அந்த கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அஸ்தங்கம் என்பது வந்து அது வேறு. ஏன்னா இப்போ அஸ்தங்கம் என்பது வந்து இப்போ என்னை விட இவர் பெரியவராக இருக்காருன்னா இவர் பேசட்டும்னு சொல்லிட்டு நான் இவர் தப்பாக பேசினா கூட நான் கம்முன்னு உட்காந்துருப்பேன், அது அஸ்தங்கம்.
அது அஸ்தம்.
ஏன்னா இவர் நம்மளை விட பெரிய பவர்ஃபுல் பர்சன், இப்போ நான் எதாவது திருப்பி பேசணுன்னா என்னை அடிச்சுடுவார் இவர், அதனால் சொல்லிவிட்டு நான் இவர் என்ன சொன்னாலும் இவருக்கு சரி சரின்னு தலையாட்டுவேன்.
அப்படி
சரி சரின்னு தலையாட்டுறது வந்து அஸ்தங்கம் வந்து என்னென்னா சூரியனோட அந்த கிரகங்கள் அஸ்தங்கமாகுது. புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, அப்புறம் சனி, இவங்கெல்லாம் வந்து வக்கரம் பயங்கரமாக இருக்கும். இதில் ஹையஸ்ட்டு வக்கரங்கள் வந்து பெறக்கூடியது செவ்வாயும் குருவும் சனியும், அவுட்டர் பிளானட் இதுக்கு பேர்.
ஓ
இந்த மொத்தம் 360 டிகிரியை வந்து இப்போ மூணாக பிரிச்சுங்க, மூணாக பிரிச்சு 120 டிகிரி.
120 120.
அப்போ வந்து 150லேருந்து 120 டிகிரி, அதுக்கு மேலே 120 டிகிரி எவ்வளோ ஆகுது?
அதாவது அஞ்சாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி
270 டிகிரி, 270 டிகிரி, 150 டிகிரிலேருந்து 270 டிகிரி வரைக்கும், சூரியன் நின்ற டிகிரிலேருந்து 150 to 270 வரைக்கும் செவ்வாய், குரு, சனி இவர்கள் வந்து வக்கரம் பெறுவார்கள்.
அந்த மாதிரி சனி
இந்த புதன் சுக்கிரன் வந்து வக்கரம் வந்து உள்ளுக்குள்ளவே நடக்கும். இந்த புதன் சுக்கிரன் வக்கரம்லாம் ஒரு வக்கரமே நம்ம கணக்கே எடுத்துக்கூடாது. ஏன்னா எடுத்துகிட்டு நம்ம பலன் பார்த்தோம்னா பலன் மிஸ்டேக் ஆகிடும். மற்ற இந்த 3 பிளானட்டுக்கு வக்கரம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக பார்க்கணும், வேறு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. அதே மாதிரி அஸ்தங்கமும் பார்த்தீங்கன்னா இந்த 3 பிளானட்டுக்கு தான் அஸ்தங்கம் வந்து ரொம்ப தோஷம், அஸ்தங்க தோஷம் பயங்கரமாக தாக்கும்.
தோஷம்.
புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒன்றும் தாக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா இவங்க சூரியனோடு இருந்தாங்க. பட் எந்த கிரகமாக இருந்தாலும் ராகு கேதுகளுக்கு நெருக்கத்தில் 10 டிகிரிக்குள்ளே வரும்போது அது அஸ்தங்கமாயிடும். அஸ்தங்கம் வந்தால் என்ன மாதிரியான பலனை தருமோ அந்த பலனை தரும். ராகுவோடு சுக்கிரன் சேர்றாரு, ராகுக்கு சுக்கிரன் வந்து 10 டிகிரிக்கு உள்ளே இருக்காருன்னா சுக்கிரன் தன் பலத்தை ஃபுல்லாக ராகு கிட்ட கொடுத்துருவார். ராகுவே வந்து அவருடைய சில்மிசத்தை சேர்த்து வச்சு ஆக்ட் பண்ணுவார்.
கிரகண அஸ்தம்.
ஆமாம், கிரக, அதாவது கிரக வந்து அஸ்தங்கம் இல்லை, இது பேர் ராகுவும் அஸ்தங்கம்னு சொல்லக்கூடாது. அஸ்தங்கத்து சூரியனோடு சேர்ந்தால் என்ன மாதிரி எப்படி மெர்ஜ் ஆகுதோ அதே மாதிரி ராகுவோடு இது மெர்ஜ் ஆகிடும்.
அது மாதிரி.
ராகு இதனுடைய சுக்கிரனுடைய முழு பலத்தையும் ராகு கிட்ட கொடுத்துட்டு ராகு பலத்தோடு மிக்ஸ் ஆகி ராகு பலம் பிரதாமினண்ட்டாக தெரியும்.
ம்.
இப்போ சுக்கிரன் சனி சேருதுன்னு வச்சுங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிரன் சனி சேர்ந்துச்சுன்னா வீடு ஃபுல்லாக வந்து இரும்பு கேட்டாகவே இருக்கும், எங்கே பாரு இரும்புங்களாவே இருக்கும்.
சுக்கிரன்
ம்.
இதே சுக்கிரன் ராகு சேர்ந்துச்சுன்னா வீடு ஃபுல்லாக கண்ணாடியாகவே இருக்கும், எங்கே பாரு கிளாஸ் டோர்ஸாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் பண்ணலாம் சுக்கிரன் ராகு கூட காம்பினேஷன்ஸு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ நீங்கள் யார் வீட்டிலனா எங்கே பாரு கண்ணாடியாகவே இருக்குதுன்னு வச்சுங்க, அவங்க வீட்டில் சுக்கிரன் ராகு ஓடிட்டு இருக்கும், நிச்சயமாக இருக்கும்.
சுக்கிரன் தான்
அப்போ சுக்கிரன் ராகு இருந்தால் என்ன ஆகும்?
எங்கேயோ ஒரு மிஸ்டீவியஸ் நடக்கும், மிஸ்டீவியஸ் கண்டிப்பாக எங்கேயோ ஒன்று நடக்கும் அப்படின்னு அதையும் நம்ம சொல்லலாம். என்ன? ஸோ இப்போ சுக்கிரன் கேது இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? பூசு வேலை ஆகாத வீடு, ஒஞ்சி போன வீடு, புதுசாக இருக்கும் ஆனால் ஒஞ்சி போயிருக்கும், பூசு வேலை ஆகிருக்காது, கச்சா முச்சான் கலர் கோரமாக அடிச்சிருப்பான், பார்க்கறதுக்கே சகிக்காது, அது மாதிரி வீடாக இருக்கும். ஸோ சுக்கிரன் கேது நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
சுக்கிரன் கேது. ஆமாம் சார்.
அப்போ வந்து அங்கே என்னென்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை நடக்குது, பிரச்சனை இருக்குது, அவங்களுக்குள்ள அந்யோன்யம் தாம்பத்தியம் இல்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணலாம். ரோட்டில் நடக்கும்போதும் முடிவு பண்ணலாம் இதெல்லாம். என்ன
தெருவே வந்து சுருக்கமான தெருவு,
தெருவே சுருக்கமாக இருந்துச்சுன்னா அந்த தெருவே வந்து அவங்க வந்து ஒன்று எக்கனாமிக்கலி டவுன் ட்ராடனாக இருக்காங்கோ அப்படின்னு அர்த்தம்.
டவுன்
வசதி வாய்ப்புகள் இருக்குது, கேளிக்கைகளுக்காக அதிகமாக செலவு பண்ணுறாங்கோ அப்படின்னு அர்த்தம்.
செலவு பண்ணி.
சந்து பொந்து சந்து பொந்து 4-5 சந்தா போய் போய் ரீச் ஆகணுன்னா அவங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படியாக நம்ம முடிவு பண்ணலாம். என்ன?